கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பாட்டி வந்து அதிரடியாக ராஜராஜன் சொன்னதுனால இங்கே ரேவதியை பொண்ணு கேட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கே வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜராஜனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சோன்னே, என்ன மாப்பிள்ள நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இப்படி ரேவதி வாழ்க்கையை இப்படி வந்து எதுவுமே பதிலடி கொடுக்காம அமைதியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்கணும். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்து மயில் வந்து நிரூபிக்க ட்ரை பண்ணப்போ யாருமே நீங்கள் யாரும் நம்பலை, அந்த வீடியோ எடுத்தாப்புல இல்லை, அதில் ஃபோனில் வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கல்ல அந்த சமயத்தில் தான் அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உங்கள் பாட்டி இருக்காங்கள்ல நம்பர், என் அம்மாவோட நம்பர் மட்டும் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து ஃபோன் பண்ணி, அம்மா உன்னை நான் வந்து தனியாக பார்க்கணும், எங்கடா பார்க்குறது, உன் பொண்டாட்டிக்கு வந்து தெரிஞ்சிட போதே, அதே மாதிரி கோவிலில் வேறு கோயிலில் பார்க்கலாம், அதே கோயிலுக்கு வந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக வந்து கோவிலுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னா வந்துடுறாங்க. சொல்லுப்பா என்னப்பா திடீர்னு இவ்வளோ அவசரமாக வந்து கூப்பிட்ருக்க அப்படின்னோடனே, ரேவதிக்கு இந்த மாதிரி வந்து கல்யாணம் நடக்க போகிறது விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நல்லாவே தெரியும்ப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக கார்த்திக்கு தான் வந்து ரேவதி வந்து கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது, அப்படி தான் நடக்கும், நல்ல வேளைமா நானே அதை தான் சொல்லணும்னு நினச்சேன், அந்த மா மாப்பிள்ளை வந்து ரொம்ப மோசமானவனா, அதனால் எப்படியாவது ரேவதி வாழ்க்கையும் காப்பாற்றணும், அதே சமயம் கார்த்திக்கும் வந்து கல்யாணம் பண்ணணும் எப்படியாவது ரேவதிக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் தான் வந்து எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. அப்படிலாம் வந்து நீ எடுத்தோம் கவுத்தோன்னு யோசிக்காத, தைரியமாக வந்து நான் செஞ்ச தப்புக்கு வந்து இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தோம்ல, இனிமேல் நம்ம குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடாது, அதனால் நீ வந்து கார்த்திக்காக வந்து பொண்ணு கேட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு நீ எங்கள் வீட்டுக்கு முதல்ல வா, அப்படி வந்தேன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக வந்து அவள் கோவப்படுவாள், ஆனால் வந்து நீ வர்றப்ப தனியாக எதுவும் வராமல் தாம்பூலத்தட்டோடு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீயே இவ்வளோ தூரம் தைரியம் சொன்னதுக்கப்புறம் நான் என்ன வந்து என் பேரனுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி காலையில் வந்து அப்படியே சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சாமுண்டேஸ்வரி வரலாமா வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே வராங்க. இந்த பக்கம் சந்திரகலாவும் சரி ரேவதி எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆகி பார்க்குறாங்க. யாரை கேட்டு நீ வந்து என் வீட்டுக்கெல்லாம் வர அப்படின்னு. வெறும் சும்மா வரல, தாம்பூல தட்டோடு வந்திருக்கேன் பாரு, இப்போ கூடவா உனக்கு புரியலை, என் பே என் பேரனுக்கு வந்து ரேவதியை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் வீட்டுக்கு வர்றதே வந்து நீ தப்பு, அது மட்டும் இல்லாமல் உன் பேரனுக்கு வந்து என் பொண்ணை வந்து கேட்குறியா, அதுவும் ஏற்கனவே நிச்சயமாகி கல்யாணத்துக்கு தேதி குறித்து பத்திரிக்கைலாம் அடித்த பொண்ணை வந்து கே பொண்ணு கேட்க வந்திருக்கே, இது நியாயமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு எல்லாமே நியாயம்தான், நான் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு தான் வரேன், அந்த மாப்பிள்ளையோட என் பேரன் ஒன்றும் வந்து குறைஞ்சவன் கிடையாது, அவனோட ஆயிரம் மடங்கு வந்து பணத்துலேயும் சரி குணத்துலேயும் சரி வசந்தவன், அதனால் நீ நான் சொல்கிறத முதல்ல கேளு, அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு என் பேரனுக்காக வந்து நீ வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இந்த மாதிரி வந்து எவ்வளோ தைரியமாக பேசுகிற அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் தைரியமாக தான் பேசுவேன் இனிமேல் அப்படிங்கிறாங்க. கார்த்திக் வந்து ரேவதியை பார்த்துட்டு பாட்டி இப்படி அதிரடியாக வந்துட்டாங்களேன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க.